எல்லாருக்கும் வணக்கம். இந்த வயல் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ரெண்டாவது போஸ்ட் மரம் இருக்குது பாருங்கள். இந்த போஸ்ட் மரம் ரெண்டாவது போஸ்ட் மரம், அதிலேருந்து முகப்பு ரோடு முகப்பு. இந்த ரோடு எங்கே போகுதுன்னா சத்தியபுரம் தாமரப்பட்டி அந்த ஊருக்கு போகிற ரோடு. இது வந்து சென்னாரம்பட்டி விளக்குக்கிட்டே தான் இருக்குது. ஃபுல்லாக வாழை போட்டிருக்காங்க. 1 ஏக்கர் 85 சென்ட். மதுரை மாவட்டம் மேலூர் டு நத்தம் ரோட்டில் சென்னாரம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் விளக்குக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக வாழை போட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் காலி இடம் இருக்குது. கேணி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த குண்டும் தான் 1 ஏக்கர் 85 சென்ட். இது பெரிய குண்டு. இது 1 ஏக்கர் கிட்ட இருக்கும். இந்த வாழையே வந்து 1 ஏக்கர் கிட்ட இருக்கும். ரொம்ப தூரம் போயிட்டே இருக்காது. 1 ஏக்கர் 85 சென்ட். ஒரே பார்ட்டி தான். இந்த குண்டும் சேர்த்து தான். மண் வந்து கரிசல் மண். நல்லா இருக்குது. வாழையை பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா வலிமையாக இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா மொத்த பேச்சுக்கு சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 85 சென்ட் வந்து மொத்த பேச்சு சொல்கிறாங்க. 75 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. 75 லட்சம் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கேணி இருக்குது. அந்த ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. தென்னங்கன்று வந்து வரப்பிலே வச்சுருக்காங்க. ஒரு 30 மரத்துக்கிட்ட இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.